Hi, good morning. ஊருக்கு வந்த கையோட எங்கள் தம்பிக்கு மாப்பிள்ளை சோறு பொங்கி போடுறதுக்காக கிளம்பியாச்சு. இதை வந்து முறைச்சோறுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம்னு வருது, மாப்பிள்ளை வீடு அப்படின்னா மாப்பிள்ளையோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு நல்லா தெம்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்து பொங்கி போடுவாங்க. இது வந்து ஒரு சின்ன விருந்து மாதிரி. உளுந்தஞ்சோறு தான் இதில் வந்துட்டு மெயினு. இப்போ வந்து ஒயிட் ரைஸ் எல்லாம் கூட வைக்கிறாங்க. ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் உளுந்தஞ்சோறு நான்வெஜ் தான் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாரும் வந்துட்டு ஒயிட் ரைஸும் கேட்கறதுனால அதுவும் எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சூப்பராக இருந்தது சாப்பாடு. அப்புறம் எல்லாரும் ஒரு ஒரு பக்கத்தில் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சாச்சு. இந்த மேடம் பார்த்தீங்கன்னா கடைக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் வந்துருவாங்க, யார் கூப்பிட்டாலும். ஸோ அதனால் அவளை கடைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது இந்த இடத்துலலாம் வந்து குளிச்சிருக்கோம். வீட்டுக்கு வந்து ஒரு ரஸ்னா ஒன்று குடிச்சிட்டு அப்புறம் அரவிந்துக்கு பார்த்தீங்கன்னா ஈசி பேல கொஞ்சம் ஷாப்பிங், அப்புறம் தனீஷுக்கு போத்தீஸில் கொஞ்சம் ஷாப்பிங். அப்புறம் அதை முடிச்சுட்டு இப்போ வந்து பரோட்டா ஹட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே போய் சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடை வச்சிருந்த கோழி பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக.